கேரளா அட்வொகேட் கல்ச்சுரல் ஃபெஸ்டிவலில் தளபதி பாடலுக்கு குத்தாட்டம் போட்ட மகளிர் வழக்கறிஞர்கள். தளபதி விஜய்க்கு உலகமெங்கும் ரசிகர்கள் பரவி இருக்கின்றனர். தமிழ்நாட்டை போலவே கேரளாவிலும் தளபதி விஜய்க்கு அதிக ரசிகர்கள் உள்ளனர். கேரளா சூப்பர் ஸ்டார்களுக்கு இணையாக கேரளாவில் ரசிகர் பட்டாளத்தை வைத்துள்ளார் thalapathivijay. கேரளாவிலும் தளபதியின் படங்களுக்கு பெரும் வரவேற்பு உள்ளது. தற்போது கேரளாவில் இளம் மகளிர் வழக்கறிஞர்கள் தளபதியின் பாடலுக்கு குத்தாட்டம் போட்ட வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது. கேரளாவில் கொல்லம் பார் அசோசியேஷன் நடத்திய ஆல் கேரளா அட்வொகேட்ஸ் கல்ச்சுரல் ஃபெஸ்டிவலானது கேரளாவின் கொல்லத்தில் வைத்து அண்மையில் நடைபெற்றது. அந்நிகழ்ச்சியில் மகளிர் வழக்கறிஞர்கள் ஒன்றாக இணைந்து தளபதியின் பிகில் படத்தில் இடம்பெற்ற ஒரு பாடலுக்கு குத்தாட்டம் போட்டு அசத்தியிருந்தனர். இந்த வீடியோவானது தற்போது இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது. ஆல் ஏரியாவிலும் ஐயா கில்லிடா என்று தளபதி ரசிகர்கள் இந்த வீடியோவிற்கு கமெண்ட் செய்தும் வருகின்றனர்.